நேற்று மேட்ச்ல இந்தியா அநியாயம் பண்ணிட்டாங்கப்பா. நியாயப்படி Virat kohliக்கு அவுட்டு தான் கொடுத்துருக்கணும். ஆனால் அவருக்கு போய் நாட் அவுட் கொடுத்துட்டாங்க. டிஆர்எஸ்ல ஏதோ முறைகேடு நடந்திருக்கு. இப்படி தாங்க இந்த ஒரு சம்பவத்துக்கு நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடந்த மேட்ச்ல கரெக்டாக வந்து Virat kohli பேட்டிங் பண்ணும்போது பதினஞ்சாவது ஓவரில் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ஓவரை வந்து அகிலா தனஞ்சயா தான் வந்து போட்டாரு. அந்த ஓவரில் அவர் போட்ட ஃபைனல் பால் வந்து கரெக்டாக Virat kohli அவர்களோட காலில் பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் எல்லாருமே அவுட்டுக்கு வந்து அப்பீல் பண்ணாங்க. அந்த ஒரு சமயத்தில் அம்பையரும் இது அவுட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவுட் வந்து கொடுத்தாரு. ஆனால் அப்போ உடனே Virat kohli என்ன பண்ணாரு அப்படின்னா, பால் வந்து லெக் சைடில் போன மாதிரி தெரியுது, நான் வந்து ரிவ்யூ எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்தாருங்க. ரிவ்யூ எடுத்து பார்த்ததுக்கப்புறம் நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். என்ன ஆச்சு அப்படின்னா, அல்ட்ரா எட்ஜில் செக் பண்ணி பார்க்கும்போது பேட்டில் வந்து பால் பட்ட மாதிரி தெரியுது பாருங்க, ஸ்னிக்கோமீட்டரில் வந்து சவுண்டு கேட்குதுன்னு சொல்லி இந்த மாதிரி ரிவ்யூவில் வந்து சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ஸ்னிக்கோமீட்டரில் சவுண்டு வந்தனால இது வந்து நாட் அவுட் தான் அப்படின்னு சொல்லிட்டு Virat kohliக்கு வந்து நாட் அவுட் கொடுத்தாங்க. இந்த ஒரு முடிவை கேட்ட உடனே Virat kohliயே சிரிச்சு விட்டாரு. இந்த ஒரு விஷயத்துக்கு ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் எல்லாருமே பயங்கரமா கொந்தளிச்சிட்டாங்க. அது எப்படிப்பா நாட் அவுட் வந்து கொடுப்பீங்க, அவர் பேட்ல பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியல, இப்படி இருக்கும்போது வந்து நாட் அவுட் வந்து கொடுக்கலாமா, இது எங்களுக்கு எதிராக நடந்த மிகப்பெரிய அநீதி அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் எல்லாருமே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் குசால் மெண்டிஸ்லாம் வந்து உச்சக்கட்ட கோபத்துக்கே வந்து போயிட்டாருங்க. மனுஷன் ஹெல்மெட்டை வந்து கீழே தூக்கி போட்டாரு. இது மட்டும் இல்லாம ஸ்ரீலங்கன் கோச்சான சனத் ஜெயசூர்யா வேற ரிசர்வ் அம்பையர் கிட்ட போய் வந்து சண்டை போட்டாரு. இதனால இந்த ஒரு விஷயம் வந்து நேத்து நடந்த மேட்ச்ல மிகப்பெரிய சர்ச்சையா வந்து மாறுச்சு. இந்த ஒரு விஷயம் இவ்வளோ பெரிய சர்ச்சையானதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஸ்டார்டிங்ல Virat kohli கொடுத்த ரியாக்ஷன் தாங்க. உண்மையிலே பேட்ல பால் பட்டுருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து அவர் பேட்ல வந்து பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரியாக்ஷன் வந்து கொடுத்துருக்கணும். அவர் அந்த மாதிரி ரியாக்ஷன் வந்து கொடுக்கவே இல்லை. இதனாலதான் ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் வந்து நேத்து பயங்கரமா சண்டை போட்டுட்டாங்க. இதே நேத்து நடந்த மேட்ச்ல வந்து அக்சர் பட்டேலுக்கும் இது மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. ஆனா உடனே அக்சர் பட்டேல் என்ன பண்ணாரு அப்படின்னா, பால் வந்து பேட்ல பட்ட மாதிரி தெரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேட்டை தூக்கி சிக்னல் வந்து காமிச்சாரு. ஆனா அந்த மாதிரி சிக்னல் எதுவுமே Virat kohli காமிக்கவே இல்லை. பத்தாவதுக்கு ரிவ்யூல ரிசல்ட் வந்தவொடனே அவர் பயங்கரமா சிரிக்க வேற ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஒரு விஷயம் தான் உண்மையிலே பால் பேட்ல பட்டுச்சா இல்லையா, டிஆர்எஸ்ல முறைகேடு நடந்துச்சா அப்படின்ற ஒரு சர்ச்சையை வந்து எழுப்பியிருக்கு. ஆனா என்னதான் நேற்று இவ்வளோ பெரிய ஒரு சர்ச்சை வந்து வெடிச்சாலும் நேற்று மேட்ச் முடிஞ்சவொடனே ரெண்டு நாட்டு பிளேயர்ஸும் மாத்தி மாத்தி கை கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. அப் அந்த சமயத்துல வந்து ஸ்ரீலங்காவோட கோச்சான சனத் ஜெயசூர்யா வந்து Virat kohliயோட ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் Virat kohli நிப்பாட்டி ரெண்டு நிமிஷம் பேசி தாங்க அவரை வந்து அனுப்புனாரு. ஸோ இதுல வந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த ஒரு கான்ட்ரவர்சியை பற்றி தான் Virat kohli கிட்ட பேசியிருப்பாரு, Virat kohli யை சமாதானப்படுத்த ட்ரை பண்ணாரு அப்படின்றது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. இந்த ஒரு விஷயத்துல சனத் ஜெயசூர்யாவை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, ஒரு பிரச்சனை நடக்கிறதெல்லாம் வந்து சகஜம், அந்த பிரச்சனையை கண்டினியூ பண்ணாம அதோட அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறாரு பார்த்தீங்களா, இதுதான் ஒரு பெரிய மனுஷனுக்கு அழகுன்னு சொல்லி சனத் ஜெயசூர்யாவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சர்ச்சையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.